கதையை முடிக்கடா.
நர்மதா, இங்க பாரு.
அட்ரா அவன பாவிகளா,
அங்க போகாத, இங்க வா, என் பக்கத்துல வா. ஏய், அங்க போகாத.
தடி மாடுகளா, அடிக்கடா. அந்த சாமியார் எங்க போனான்?
ஏய் வராத, இங்க வராத. ஐயோ.
டேய், அடிங்கடா அவன.
ஏய், சாமியார போலீஸ் பிடிச்சிடுச்சா?
சாமியார் தான் போலி சாமியார்னா முடியும் போலியா? நட நட போட.
ஏய் வாங்கடி, எல்லாம் வந்து கூட்டு வாங்கடி.
அப்போ நினைச்சேன் இவனு போலீஸ் சாமியார் தான் இருப்பான்னு. இவனை நம்பி, இவன் தொந்தியை நம்பி கோடிக்கணக்கான பணம் செலவு பண்ண திருட்டு பையன் போலீஸ் சாமியாரா இருக்கான்.
சாமி சாமி விடுங்க சாமி, இவரை விடுங்கன்னு சொல்றேன்ல.
அடிங். யோ வெளியே எழுத்துட்டு போங்கய்யா.
ஐயோ விடுங்க சாமி, வாங்க சாமி.
யோ போயா. மா போமா அந்த சைடு. யோ வெளியே அவனை.
ஏய் ஏய், அந்த குமரவேலு கமிஷனர் சொன்ன மாதிரி எங்க போனாலும் விடக்கூடாது. அவனை அரெஸ்ட் பண்ணியே ஆகணும். விடாதீங்க அவனை. சட்டத்துக்கு புறம்பா நிறைய வேலை செஞ்சிருக்கிறான், அதனால எங்க போனாலும் விடக்கூடாது. டேய் நில்லு, ஏய் நில்லுப்பா, நில்லு. சொன்ன கேட்கறது இல்ல, நில்லு. உன்னதான் நில்லு. எங்க போனாலும் விடக்கூடாது. புடிங்க புடிங்க புடிங்க. ஏய் நில்லு. ஏய்.
மிஸ்டர் குமரவேல், உன்னை அரெஸ்ட் பண்ணோம். உன்னால் தப்பிக்கவே முடியாது. உன்னை என் சகோதரன் சொல்றதுக்கே வெட்கப்படுறேன். இயற்கையை தன் வசப்படுத்தி அதை தப்பா யூஸ் பண்ணி மனுஷங்க உயிரை பலி கொடுக்க நினைக்கிற உன்னை போல ஆளுங்கெல்லாம் ஜெயிச்சதே கிடையாது.
நீ மட்டும் இந்த கேஸுக்குள்ள நுழையாம இருந்திருந்தா பஞ்சபூதங்களை அடக்குற மகாசக்தி என் கைக்குள்ள வந்திருக்கும்.
வாழ்க்கையில நீ செஞ்ச ஒரே நல்ல காரியம் நீ என்ன போலீஸுக்கு படிக்க வச்சதுதான். நல்ல மாதிரி வேஷப்பட்டு ரொம்ப நாள் வாழ முடியாது. நீங்க செஞ்ச பாவங்களுக்கு பரிகாரம் தேட பாருங்கன்னு. நர்மதாவோட அப்பாவால் தான் நம்ம நல்ல நிலைமைக்கே வந்தோம். ஆனா நர்மதாவோட அப்பாவை நீங்களே கொன்னுட்டீங்க. அவங்க மனைவியை உன் கட்டுப்பாட்டில் வச்சது ரொம்ப குற்றம். நர்மதாவை நரபலி கொடுக்க முயற்சி பண்ணது அதை விட பெரிய குற்றம். நர்மதா குடும்பத்துக்கு நீ செஞ்ச பாவம் உன்னை சும்மா விடாது. சட்டம் எந்த தண்டனை கொடுத்தாலும் அதை ஏத்துக்கிட்டு திருந்தி வாழ பாருங்க. என்னை படிக்க வச்சு உங்களையே அரெஸ்ட் பண்றது எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஆனா இது என்னோட கடமை.
உங்களுக்கு ஒன்றும் ஆகல?
ஒன்னும் ஆகல.
இனிமே எந்த பிரச்சனையும் இல்லை. நீ எதுக்கும் கவலைப்படாத நர்மதா, பயப்படாத.
எனக்கு ஒன்றும் ஆகல. சரிங்க, thanks Ganesh.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. வாங்க போலாம்.